நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பிய அர்ச்சுனா இடைமறித்த சபாநாயகர். அனுர அரசின் அடுத்த அதிரடி, முன்னாள் ஜனாதிபதிகளின் ராணுவ பாதுகாப்பு நீக்கம். தனது கல்வி தகமையை நிரூபித்தார் எரிசக்தி அமைச்சர். வடகிழக்கில் கொட்டி தீர்க்கப் போகும் மழை, பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. பார்ப்போமிற்காக சிபார்சு செய்தவர்கள் பதவி விலகுங்கள், முன்னாள் MP Sumanthiran. Mannar வைத்தியசாலையில் தாய் சேய் மரணம், தொடரும் விசாரணை. ஒரு வருடத்திற்குள் அனுர அரசு ஆட்சியை இழப்பது உறுதி, சஜித் அறிவிப்பு. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா யாழ்போதன வைத்தியசாலை விவகாரம் தொடர்பாக பேசுவதற்கு அனுமதி தருமாறு சபாநாயகரிடம் கோரிக்கை விடுத்திருந்தார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் போது அர்ச்சுனா இந்த கோரிக்கையை விடுத்திருந்தார். எனினும் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் கோரிக்கையை நிராகரித்து அவர் பேச முற்பட்ட போது இடைமறித்தார். இங்கு உரையாற்றிய அர்ச்சுனா உறுப்புரை பிரிவு 19 படி யாழ்போதன வைத்தியசாலை விவகாரம் பொது முக்கியத்துவம் வாய்ந்த அவசர விடயமாகும். இரு சில தினங்களுக்கு முன்பு முன்னாள் சுகாதார அமைச்சருடன் இந்த விடயம் தொடர்பில் கலந்துரையாடியிருந்தேன். இன்று காலை எழுத்தின் மூலம் சமர்ப்பித்திருந்தேன் என தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் குறுக்கிட்ட அமைச்சர் இது ஒழுங்கு பிரச்சினை இல்லை, வேறு விடயமாக இதை பற்றி பேசலாம் என தெரிவித்தார். இதேவேளை இது ஒழுங்கு பிரச்சினையுடன் தொடர்புடையது அல்ல என சபாநாயகர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதிகளின் ராணுவ பாதுகாப்பு நீக்கப்படுவதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. இதன்படி காவல்துறை அதிகாரிகளை தவிர முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பில் உள்ள அனைத்து ஆயுதப்படை உறுப்பினர்களும் அடுத்த வாரம் முதல் திரும்பப் பெறப்படுவார்கள். பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால இதனை தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று விசேட அறிக்கையொன்றை விடுத்த அவர் உரையாற்றிய போதே இதனை குறிப்பிட்டுள்ளார். கடந்த 11 மாதங்களில் முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அவர்களது மனைவிகளின் பாதுகாப்புக்காக 1448 பில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அண்மையில் மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பிற்காக நியமிக்கப்பட்ட காவல்துறையினரால் 116 பேர் அகற்றப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. தனக்கு கல்வி தகுதி இல்லை என்றும் போலியான தொழில் செய்பவராக காட்டிக் கொள்கிறார்கள் என்றும் சமூக ஊடகங்களில் பரவி வரும் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். முறைப்பாட்டை பதிவு செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் ஜெயக்கொடி, அரசாங்க உறுப்பினர்களை அவமதிக்கும் திட்டமிட்ட முயற்சி தற்போது நடைபெற்று வருகிறது.
தவறான தகவல் பரப்புரை என குறிப்பிட்டதற்கு எதிராக தமது கட்சி உறுதியான நிலைப்பாட்டை எடுத்துள்ளதாக அமைச்சர் கூறினார். இந்த அரசியல்வாதிகளின் பொய்களை நாங்கள் அம்பலப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் ஒரு கட்சியாக முடிவு செய்துள்ளோம் என்று அவர் கூறினார். இது தொடர்பான தனது கவலைகளை வெளிப்படுத்திய அமைச்சர் ஜெயக்கொடி, நாடாளுமன்ற தரவுத்தளத்தில் சுமார் 30 அரசாங்க உறுப்பினர்களின் விவரங்கள் தவறான சான்றுகள் உட்பட தவறான தகவல்களை கொண்டிருப்பதாக தெரிகிறது என தெரிவித்துள்ளார். தென்கிழக்கு வங்களா விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக தற்போது நிலவி வரும் தளம்பல் நிலை மேலும் தொடரும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அது மேலும் வலுவடைந்து அடுத்த 2 நாட்களில் மேற்கு வடமேற்கு திசையில் இலங்கையின் வடக்கு பகுதியை அண்டியதாக தமிழ்நாடு கரையை நோக்கி நகரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. பொதுமக்கள், குறிப்பாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் வசிப்பவர்கள் இவ்விடயம் தொடர்பாக வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வழங்கப்படும் எதிர்கால ஆலோசனைகள் தொடர்பாக அவதானமாக இருக்குமாறு வேண்டிக் கொள்ளப்படுகிறீர்கள். வடக்கு கிழக்கு, வடமத்திய மற்றும் ஓவா மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. வடக்கு கிழக்கு, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டர் அளவான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. வடமேல் மற்றும் மேல் மாகாணங்களின் கரையோர பிரதேசங்களில் காலை வேளையிலும் சிறிதளவு மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். பார்போமிட் வழங்குவதற்கு சிபார்சு செய்தவர்களும் சபாநாயகர் பதவி விலகியது போன்று பதவி விலக வேண்டும் என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran தெரிவித்துள்ளார். சபாநாயகர் பதவி விலகியமை தொடர்பில் ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு கூறினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், சபாநாயகர் கலாநிதி பட்டம் தனக்கு இருக்கின்றது, அதனை தற்போது நிரூபிக்க முடியாது என்பதால் பதவி விலகுவதாக அறிவித்துள்ளார். அது நல்லதொரு விடயம், அதை நான் வரவேற்கின்றேன். இதுபோன்று மற்றவர்களும் மற்ற மற்ற விடயங்களுக்காக விலகுவார்களாக இருந்தால் அதுவும் நல்ல விடயம்தான். பார்போமிட் எடுத்தவர்களும் தாமாகவே விலகுவார்களாக இருந்தால் அதுவும் நல்ல விடயம். விக்னேஸ்வரன் தான் பார்போமிட் கொடுத்து விட்டேன் என தெரிவித்து அவர் தேர்தலில் போட்டியிடாமல் கொழும்புக்கு போய்விட்டார். ஒவ்வொரு இடங்களிலும் நிறைய பார்போமிட் கொடுக்கப்பட்டுள்ளது என்று அரசு அறிவித்துள்ளது.
அதை சிபார்சு செய்தவர்கள் யார் என்ற தகவல் இன்னும் வரவில்லை. அந்த தகவல் வருகின்ற போது சிபார்சு செய்தவர்களும் சபாநாயகர் பதவி விலகியமை போன்று விலக வேண்டும். அதனை சந்தோஷமாக வரவேற்போம் என எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். மன்னார் பொது வைத்தியசாலையில் மகப்பேற்று சிகிச்சையின் போது மரணமடைந்த தாய் மற்றும் சிசுவின் மரணம் தொடர்பிலான வழக்கு விசாரணை நேற்று மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைகளுக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது இறந்த பெண்ணின் கணவரிடம் மரணம் தொடர்பில் விசாரணைகள் நடாத்தப்பட்டதுடன் அவருடைய சாட்சியம் பதிவு செய்யப்பட்டு அவற்றை நெறியப்படுத்தப்பட்டது. அதே நேரம் சம்பவத்தின் போது கடமையில் இருந்த இரு தாதிய உத்தியோகத்தர்களையும் விசாரித்து அவர்களின் சாட்சியங்களையும் நெறிப்படுத்துமாறு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் இறந்த பெண்ணின் உடற்கூற்று பரிசோதனை அறிக்கை இதுவரை கிடைக்கப்பெறாமையினால் குறித்த அறிக்கையை விரைந்து பெறுவதற்கான நினைவூட்டல் கடிதத்தை அனுப்பி உடற்கூற்று பரிசோதனை அறிக்கையை பெற்றுக் கொள்ளுமாறு மரணித்த தாயின் சார்பாக முன்னிலையான சட்டத்தரணி செல்வராஜ் தினேசன் கோரிக்கை விடுத்திருந்தார். இந்த நிலையில் குறித்த வழக்கு விசாரணை மேலதிக நடவடிக்கைகளுக்காக ஜனவரி மாதம் 20ஆம் திகதி தவணையிடப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை மன்னார் பொது வைத்தியசாலையில் கடந்த நவம்பர் மாதம் 19ஆம் திகதி பிரசவத்தின் போது மரணித்த தாய் மற்றும் சிசு தொடர்பில் முறையான விசாரணையை முன்னெடுக்குமாறு பொதுமக்கள், அரசியல் தலைவர்கள் என பல்வேறு தரப்பினரும் கோரிக்கை விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அனுர அரசு ஒரு வருடத்திற்குள் ஆட்சியை இழப்பது உறுதி என்று எதிர்க்கட்சித் தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவருமான சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், போலி வாக்குறுதிகளை வழங்கி போலி கல்வி தகமைகளுடன் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்த தேசிய மக்கள் சக்தி அரசு ஒரு மாதத்திற்குள் சபாநாயகரை இழந்துள்ளது. அதிஉயர் சபையில் போலி கலாநிதி பட்டத்துடன் சபாநாயகர் கதிரையை அலங்கரித்தவர் ஒரு மாதத்திற்குள் உண்மை நிலைமை வெளியில் தெரியவர பதவியிலிருந்து விலகியுள்ளார். தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்தவர்கள் இனியாவது விழிப்படைய வேண்டும். ஒரு மாதத்துக்குள் சபாநாயகரை இழந்த அரசு ஒரு வருடத்திற்குள் ஆட்சியை இழப்பது உறுதி. ஐக்கிய மக்கள் சக்தியின் ஆட்சி விரைவில் மலரும் என தெரிவித்துள்ளார்.